என் சுவாமியை என்னிடமிருந்து பறித்த இந்த யமதூதர்கள் என்னை கண்டு சிரிப்பதை பாருங்கள். இப்போது எங்கே உன் நீதி? எங்கே உன் நேர்மை? எங்கே உன் தீர்ப்பு? எங்கே உன் குற்றம்? எங்கே உன் மமதையான பேச்சு? பசுவை கொன்று கீதோபதேசம் செய்யும் பார்த்திபனே, நீ ஒரு நீதிமானா? இது ஒரு நீதிமன்றமா? ஆராயாத ஆக்ஞையிட்ட நீ ஒரு அரசனா? மகிஷியின் வார்த்தையில் மயங்கி மதியிழந்த உனக்கு ஒரு மகுடமா? வெறும் அதர்மத்தில் நிழலில் அமர்ந்திருக்கும் உனக்கு ஒரு வெண்கொற்றக்குடையா? வெறும் கோலை பிடிக்க வேண்டிய உன் கைக்கு ஒரு செங்கோலா? தான் செய்த தவறுக்காக தன் கையை தானே வெட்டிக் கொண்ட பொற்கை பாண்டியன் அமர்ந்த அரசாங்க சிங்காதனம் உனக்கு இன்னும் இடம் தருகிறதா? மரம் போல் நிற்கும் உனக்கு மானம் இல்லையா? இன்றுடன் நெடுஞ்செழியன் என்ற பெயர் மறைந்து உலகமுடிய மட்டும் கொடுங்கோர் பாண்டியன் என்ற பெயர் உனக்கு வழங்கட்டும்.
நீதி தவறின யானோ அரசன், யானோ அரசன். பொற்கொல்லனின் வார்த்தையை கேட்டு மோசம் போன யானோ அரசன் இல்லை, யானை கள்வன், யானை கள்வன். இந்த வினாடியை.